திண்டுக்கல் இந்திரா நகர் பகுதியில் இரண்டு வீடுகளில் புகுந்து பதினாறு பவுன் தங்க நகை, ரூபாய் ஒரு லட்சம் பணம் திருடிச் சென்ற வழக்கில் வாலிபர் கைது. திண்டுக்கல் இந்திரா நகர் பகுதியில் மாரிமுத்து வயது ஐம்பத்தி இரண்டு என்பவர் வீட்டிலும், சொப்னா தேவி வயது நாற்பது என்பவர் வீட்டிலும் வீட்டை பூட்டி சாவியை மறைத்து வைத்திருந்ததை மர்ம நபர் எடுத்து வீட்டை திறந்து உள்ளே சென்று இருவர் வீட்டிலும் பதினாறு பவுன் தங்க நகை, ரூபாய் ஒரு லட்சம் பணம் திருடிச் சென்றது தொடர்பாக நகர் வடக்கு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதுகுறித்து நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி தலைமையில் சார்பு ஆய்வாளர் சரத்குமார், நகர் குற்றத்தடுப்பு பிரிவு சிறப்பு சார்பு ஆய்வாளர்கள் வீரபாண்டியன், ஜார்ஜ், காவலர்கள் முகமது அலி, விஸ்வாசம், சக்திவேல் ஆகியோர் கொண்ட தனிப்படையினர் சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்து மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட மேட்டுப்பட்டி எம்ஜிஆர் நகர் பகுதியைச் சேர்ந்த முனியசாமி மகன் சதீஷ்குமார் வயது இருபத்தி நான்கு என்பவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். வியாழக்கிழமை காலை எட்டு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.